வணக்கம். இன்று என்னுடைய கல்லூரியில் தரம் 6 மாணவர்கள் புதிதாக வருகை தந்திருந்தார்கள். அவர்களுக்கு காலை கூட்டத்தில் நற்சிந்தனை கூறுவதற்கான வாய்ப்பு ஒன்று எனக்கு கிடைத்தது. ஒழுக்கம் என்ற தலைப்பிலே அவர்களோடு கலந்துரையாடினேன். இந்த உலகிலே ஒழுக்கத்திற்கு பொறுப்பான கடவுள் யார் என்று கேட்டேன். யாருமே பதில் கூறவில்லை. ஒழுக்கம் என்பது ரிதம் என்று பொருள்படும். ஒழுக்கத்திற்கு பொறுப்பான கடவுள் ரிதசிய கோபாலன், அதாவது வர்ண பகவான். காலையில் சூரியன் உதிப்பதும் பின்னர் மாலையில் அது மறைவதும் பருவ காலங்கள் வருவதும் என்று இந்த இயற்கை ஒரு ஒழுங்குடன் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதே போல மாணவர்களாகிய எமக்கும் ஒழுக்கம் என்பது மிகவும் பிரதானமானது. இந்த ஒழுக்கம் இரண்டு வகைப்படும். ஒன்று சுய ஒழுக்கம், மற்றையது சூழ்நிலை ஒழுக்கம். வகுப்பறையில் ஆசிரியர் இருக்கின்ற போது மாணவர்கள் அனைவரும் அமைதியாக இருப்பார்கள். இது சூழ்நிலை ஒழுக்கமாகும். ஆசிரியர் இல்லாத போது மாணவர்கள் அனைவரும் அமைதியான முறையில் தங்களுடைய காரியங்களை தாங்களாகவே செய்து கொண்டிருப்பார்களாக இருந்தால் அது சுய ஒழுக்கமாகும். இவ்வுலகிலே பெரும்பாலான மனிதர்கள் சூழ்நிலை ஒழுக்கம் உடையவர்களாகவே வாழ்கின்றனர். அந்த வகையிலே நான் உங்களுக்கு ஒரு கதையை கூறுகின்றேன். ஒரு புத்தரையில் கோழி குஞ்சுகள் தம் தாயோடு மேய்ந்து கொண்டிருந்தன. சற்று தொலைவிலே ஒரு பாறையில் கழுகும் கழுகு குஞ்சுகளும் பறந்து விளையாடிக் கொண்டிருந்தன. கோழி குஞ்சுகள் தம் தாயை பார்த்து, அம்மா, நாங்கள் ஏன் கழுகுகளைப் போல வானத்தில் உயர்ந்து வட்டமடிக்க முடியவில்லை என்று கேட்டது. அதற்கு தாயோ, எங்களுடைய இயல்பு இதுதான், கழுகுகளால் அவ்வாறு பறக்க முடியும் என்று கூறியது. அப்போது கோழி குஞ்சுகள், நாங்கள் அந்த கழுகுகளிடம் கேட்டு நாங்களும் பறக்க பழகுவோம் என்று தாயிடம் கேட்டது. உடனே தாய்க்கோழி கழுகிடம் சென்று எங்களுக்கு பறக்க பழக்கிவிட முடியுமா என்று கேட்டது. அப்போது கழுகு, என்னால் உங்களுக்கு பறக்க பழக்க முடியும், ஆனால் அதற்கு முன் நீங்கள் எனக்கு ஒரு வாக்குறுதி ஒன்று வழங்க வேண்டும். உலகிலே வாழ்கின்ற பலர் சொன்ன சொல்லை காப்பாற்றுவதில்லை, ஒழுக்கம் தவறி நடக்கின்றனர். நான் உங்களுக்கு பறக்க பழக்கி முடித்த பின்னர் நீங்கள் எப்போதும் பறந்து திரிய வேண்டும். இதற்கு நீங்கள் சம்மதித்தால் உங்களுக்கு பறக்க பழக்கி விடுவோம் என்று கூறினர். அதன்படியே குஞ்சு கோழிகளுக்கு குஞ்சு கழுகுகளும் தாய்க்கோழிக்கு தாய்க்கழுகும் பறக்குவதற்கு பழக்கத் தொடங்கின. பாறையில் மேலே நின்று குதித்து சிறகுகளை அசைத்து பறக்க பழக்கின. பின்னர் மரக்கிளையிலிருந்து சிறகுகளை அசைத்தவாறு பறக்க பழக்கின. பின்னர் மலை உச்சிக்கு அழைத்துச் சென்று அங்கே சிறகுகளை அசைத்து பறக்க பழக்கின. இப்போது கோழிகளால் கழுகுகளைப் போல நன்றாக உயர்ந்து பறந்து வட்டமடிக்க தெரிந்துவிட்டது. மாலை நேரம் ஆகியதால் கழுகுகள் வீடு திரும்ப முற்பட்டன. அப்போது கழுகுகள் தம் குஞ்சுகளை அழைத்து கொண்டு பறந்து சென்றன. கோழிகளும் குஞ்சுகளும் நன்றாக பறக்க பழகிய பின்னர் வழமை போல நடந்து தம் வீட்டிற்கு சென்றன. இந்த குட்டி கதை உங்களுக்கு எதனை உணர்த்துகின்றது? பறக்க பழகிய பின்னர் தாம் பறந்து செல்வோம் என்று கூறிய அந்த கோழிகளால் தம் இயல்பை மாற்ற முடியவில்லை. இதே போலத்தான் எம்மில் பலர் ஒழுக்கமாக எவ்வாறு வாழ வேண்டும் என்று பல மேடை பேச்சுக்களை கேட்டிருப்பார்கள், நூல்களை கற்றிருப்பார்கள். ஆனால் அதன்படி நடக்க மாட்டார்கள். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று கூறுவார்கள். எனவே மாணவர்களே, நீங்களும் இந்த கல்லூரியில் பாடத்தை கற்பதோடு ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள். வெள்ளை காகிதம் போன்ற உள்ளத்தோடு நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய உள்ளத்திலே ஓவியங்களை வரைவிப்பதும் காவியங்களை எழுதுவிப்பதும் எமது கடமையாகும். எனவே மாணவர்களே, நீங்கள் ஒழுக்கத்தோடு கூடிய கல்வியை கற்று வாழ்விலே உயருங்கள். நன்றி என்று கூறி எனது சொற்பொழிவை முடித்து கொண்டேன். நன்றி.